இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அன்னையின் விண்ணேற்பு பெருவிழாவை அகில உலக திரு அவை மகிழ்வோடு கொண்டாடுகிறது. பழம்பெருமையும் புராதன சிறப்பும் பண்பாட்டு கலைநயமும் நானூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகால வரலாறும் கொண்ட தென் தமிழகத்தின் உள்நாட்டு பகுதிகளின் தாய் கோயிலாகவும் தலைமை கோயிலாகவும் விளங்கும் காமநாயக்கன்பட்டி புதுமை புனித பரலோக அன்னை திருத்தல பேராலயத்தில் இன்று இந்த விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் தென்பகுதியில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு தென்கிழக்கே பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த திருத்தல பேராலயம் பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தின் முக்கிய அருள் தலங்களில் முதன்மையானது. தமிழகம் தாண்டி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் மண்ணின் மக்களாக, அன்னையின் பக்தர்களாக தங்களின் விசுவாசத்திற்கு அடித்தளமிட்ட இந்த திருத்தல பேராலயத்தை நாடி வரும் அன்னையின் பக்தர்கள் கூட்டம் இந்த திருத்தல பேராலயத்தின் முக்கியத்துவத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. கத்தோலிக்க விசுவாச பாரம்பரியமும் தமிழர்களின் பண்பாட்டு சிறப்பும் ஒரு சேர விளங்கும் மகிமையின் தாய் ஆளுகை செய்யும் புண்ணிய திருத்தலம் புதுமை புனித பரலோக அன்னையின் திருத்தலம். தமிழக கத்தோலிக்க உள்நாட்டு மதுரை மிஷன் திருச்சபையின் மைல்கல் இந்த காமநாயக்கன்பட்டி திருத்தல பேராலயம் என்று சொன்னால் மிகையாகாது. நதிக்கரைகள் நாகரிகத்தின் தொட்டில் என்று அறியப்படுகிறது. ஆனால் வைகை ஆற்றுக்கும் தாமிரபரணி ஆற்றுக்கும் இடையில் ஆற்றங்கரை அடக்குமுறை சமூகத்தின் சைவ வைணவ புத்த சமயங்களின் மாற்றாக சமத்துவத்தை போதிக்கும் சர்வேஸ்வரனின் சமயம் தழுவிய தன்னெழுச்சியான மக்களின் வரலாறு இது. தென்னிந்திய கத்தோலிக்க திரு அவைக்கு அடித்தளமிட்ட இயேசுவின் சீடரான புனித தோமையார் வழிவந்த மரபு கிறிஸ்தவர்கள் இந்த காமநாயக்கன்பட்டி இறைமக்கள் என்ற செய்தி நமக்கு ஆச்சரியத்தை ஊட்டுகிறது. முன்னொரு காலத்தில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தென் தமிழகத்தை ஆண்டபோது பாண்டிய மன்னர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட இளசநாடு என்று அறியப்பட்ட பகுதிதான் இன்றைய காமநாயக்கன்பட்டி. ஈழ நாட்டு பாண்டிய மன்னனின் தலைமையிடமாக இருந்த இளச நாட்டு மக்கள் புதுமறையை தழுவி இருந்தார்கள் என்ற பதிவை காமநாயக்கன்பட்டி என்ற விக்கிபீடியா பகுதியில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாண்டிய ராஜ்யமான இளசநாடு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தன்னெழுச்சி இயக்கங்களை கொண்டிருந்தது. அங்கு அறிஞர்களும் சித்தர்களும் மறு உலக வாழ்க்கையை தேடினர். அவர்கள் திருத்துவ கோட்பாட்டில் உறுதியாக இருந்தனர் மற்றும் நித்திய வாழ்வை அடைவதற்கான உயர்ந்த முறையாக இயேசுவின் கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் தாய் மரியாளை தங்கள் தாய் ஆசிரியராகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் ஏற்றுக்கொண்டனர்.
மதுரையில் நாயக்கர் வேத பிராமண மதத்தை கொண்டு வந்தபோது இளச நாட்டு மன்னர்கள் சாதி அடிப்படையிலான வேத மதத்தை ஏற்கவில்லை. இதன் விளைவாக பல்வேறு போராட்டங்களும் சண்டைகளும் ஏற்பட்டன. ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றில் விஜயநகர சாம்ராஜ்யம் மதுரையை கைப்பற்றிய பிறகு பெரும்பாலான பாண்டிய துணை அரசுகள் அவர்களின் கைகளில் விழுந்தன. ஆனால் மதுரைக்கும் தூத்துக்குடிக்கும் இடையே இருக்கும் பகுதிகள் இன்னும் கைப்பற்றப்படவில்லை அல்லது அவர்களோடு சேர உறுதியளிக்கப்படவில்லை. எப்படியும் கப்பம் வசூலிக்க சந்திரகிரியில் இருந்து ஆட்களை இளச நாட்டிற்குள் திசை காவலர்களாக வரி வசூலிக்கவும் கொள்ளையிடவும் விஜயநகர சாம்ராஜ்யத்தினர் அனுப்பி வைத்தனர். ஆயிரத்தி நானூற்றி பதினைந்தாம் ஆண்டில் ஆயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் ஐநூற்றி எண்பது சதுர மைல் இளச நாட்டு நிலம் எட்டப்பனின் நில உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. எட்டப்பனும் அவரது சந்ததியினரும் ஜமீனில் நாயக்கர்களை கிராம தலைவர்களாக நியமித்தனர். அவர்களில் காமநாயக்கன், எட்டு நாயக்கன் என்ற சகோதரர்கள் இருந்தனர். இளச நாடு இராணுவ தளத்தை கைப்பற்றி அதற்கு தங்களது பெயரை காமநாயக்கன்பட்டி, எட்டு நாயக்கன்பட்டி என்று பெயரிட்டனர். இதுவே இவ்வூர் காமநாயக்கன்பட்டி என்றும் இதற்கு அருகில் இருக்கின்ற ஊர் எட்டு நாயக்கன்பட்டி என்ற பெயரும் பெறுவதற்கு காரணமாக மாறிற்று. மதுரை நாயக்க மன்னர்களால் பாண்டியர்களின் தலைநகரமும் நாட்டின் பெரும்பகுதியும் பறிக்கப்பட்டு எட்டப்ப நாயக்கரிடம் கொடுக்கப்பட்ட பிறகு இளச நாட்டு மன்னர்கள் காமநாயக்கன்பட்டியில் மீள் குடியேறினர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து காமநாயக்கன்பட்டியின் பெயர் காரணமும் அவர்களின் தன்னெழுச்சியான கிறிஸ்தவ சமய நம்பிக்கையும் அறிந்து கொள்ளலாம். கோதுமைக்கும் பாலுக்கும் எண்ணெய்க்கும் மதம் மாறியவர்கள்தான் கிறிஸ்தவர்கள் என்ற தப்பறை கருத்துக்கு சவுக்கடி கொடுப்பதற்கான நிகழ்வாக காமநாயக்கன்பட்டி மக்களின் தன்னெழுச்சியான சமயப்பற்றுதலை குறிப்பிடலாம். சேசு சபை துறவிகளின் கடிதங்களிலிருந்தும் அரசு பதிவுகளிலிருந்தும் காமநாயக்கன்பட்டி வரலாற்றை நமக்கு முன்வைத்தவர்களின் எழுத்துக்களிலிருந்தும் நானூற்றி இருபத்தைந்து ஆண்டுகால திருத்தல பேராலயத்தின் வரலாற்று சிறப்பின் தனித்தன்மைகளை பின்வருமாறு அறியலாம். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டில் லொயோலாவின் புனித இக்னாசியார் ஏழு தோழர் குழுவுடன் சேர்ந்து சேசு சபையை நிறுவினார். சேசு சபை துறவிகள் மிஷனரிகளாக உலகமெங்கும் பயணம் செய்து கிறிஸ்தவ மறையை போதிக்கவும் கற்றுக் கொடுக்கவும் செய்தனர். அதன்படி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் கிழக்கிற்கான அப்போஸ்தலிக்க பரிபாலகராக சேசுசபை துறவியான புனித பிரான்சிஸ் சேவியர் நியமிக்கப்பட்டார். புனித தோமையாரின் கல்லறையை பார்வையிட கோட்டாரில் இருந்து மயிலாப்பூருக்கு செல்லும் வழியில் புனித தாமஸ் கிறிஸ்தவர்களை தேடி இளச நாட்டுக்கு சென்று அவர் தோமா கிறிஸ்தவர்களை கண்டுபிடித்ததாகவும், ஆனால் அவர்கள் வேறுபட்ட வழிபாட்டு முறையை பின்பற்றுவதாகவும் அவர் புனித லொயலா இஞ்ஞாசியாருக்கு எழுதிய கடிதத்திலிருந்து வெளிப்படுகிறது. அதன் பின் கிபி ஆயிரத்தி அறுநூறுகளில் மதுரையை மையப்படுத்தி பணி செய்ய வந்த ஐரோப்பிய சேசவை மறைப்பணியாளர்களின் தன்னலமற்ற நற்செய்தி பணியால் இப்பகுதியில் கிறிஸ்தவம் துளிர்விட்டு வளரத் தொடங்கியது. கிபி ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டிலேயே காமநாயக்கன்பட்டியில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வழிபட ஒரு கிறிஸ்தவ திருக்கூடமும் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டில் தத்துவ போதகர் ராபர்ட் டி நொபிலி காமநாயக்கன்பட்டிக்கு அருகில் திருத்துவத்தில் எபிரேய எழுத்துடன் கூடிய ஒரு கல் சிலுவையை கண்டுபிடித்தார். அவர் ரோமன் கத்தோலிக்க வழிபாட்டு முறையை மக்களுக்கு விளக்கினார் மற்றும் மக்களின் தலைவர்களை கத்தோலிக்க நம்பிக்கையில் வலுப்படுத்தினார். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறில் அருள்பணி ஆண்ட்ரூ பெரேரா அவர்கள் காமநாயக்கன்பட்டிக்கு வந்து நற்செய்தி பணியாற்றி அருட்சாதனங்களை நிறைவேற்றினார் என்ற குறிப்பு காமநாயக்கன்பட்டி திருத்தல குறிப்பேட்டில் இருக்கிறது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் புனித அருளானந்தர் அவர்களால் ஒரு குடிசை ஆலயம் கட்டப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டில் சேசு சபையினரின் நிலையான தங்குமிடமாகவும் மக்களுக்கு அருட்சாதனங்கள் நிறைவேற்ற மிகச் சிறந்த இடமாகவும் புனித அருளானந்தர் அவர்களால் காமநாயக்கன்பட்டி ஏற்படுத்தப்பட்டது. இவ்வூரில் தங்கி பணி செய்ய அருள்பணி சேவியர் போர்க்கீசு அடிகளாரை முதல் பங்கு தந்தையாக மதுரை பணித்தள அதிபராக இருந்த புனித அருளானந்தர் அவர்கள் நியமித்தார். எட்டயாபுரம் ஜமீன்தாருக்கு அன்னையிடம் மன்றாடி ஜெபித்ததன் மூலம் ஆண் வாரிசு கிடைத்ததற்கு நன்றியாகவும் போர்ச்சுகீசியர்களின் நன்மதிப்பை பெறுவதற்கும் மக்களின் நல் ஆதரவை பெற்றுக்கொள்ள இவ்வாலயத்திற்கு தாராளமாக நிலங்களை கொடுத்து உதவிகள் செய்ததை ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு வைக்கப்பட்ட கல்வெட்டு இது ஆலயத்தின் முகப்பில் இன்றும் பொலிவுற வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் காணலாம். அருள்பணி சேவியர் போர்க்கீசு அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் காமநாயக்கன்பட்டியில் பணிபுரிந்து கிறிஸ்தவ வளர்ச்சிக்கு பெரிதும் பாடுபட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறு வரை இரண்டு ஆண்டுகளுக்கு வீரமாமுனிவர் ஜோசப் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி பணிபுரிந்தார்.
இவருடைய பணிக்காலத்தில் தென்காசிக்கு அருகில் உள்ள குருக்கள்பட்டி என்னும் கிராமத்தில் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடச் சென்ற வேளையில் ராணி மங்கம்மாவின் படை வீரர்கள் இவரை பிடித்து இவருடைய மொழி புரியாததாலும் பார்ப்பதற்கு மந்திர வேலையில் ஈடுபடும் நபராக காணப்பட்டதாலும் அவரை கொல்வதற்காக முடிவு செய்து கொலைக்களத்திற்கு இழுத்துச் செல்லும் வேளையில் அன்னையின் பேரருளால் எட்டப்ப நாயக்கர்களுடைய அலுவலர்களின் தலையீட்டால் விடுதலை பெற்றார். தான் மறைசாட்சியாக சாவதற்கு தயாராக இருந்தாலும் பரலோக அன்னையின் பேரருளால் இவருக்கு புதிய வாழ்வு கிடைத்ததற்கு நன்றியாக இவர் சென்ற இடமெல்லாம் அன்னையின் ஆலயங்களை தமிழகத்தில் வடிவமைத்திருக்கிறார். தீந்தமிழ் காவியமாம் தேம்பாமுனியை தமிழ் உலகத்திற்கு வழங்கிய தமிழ் மொழியின் சொல்லதிகாரத்திற்கு ஆதாரமான வீரமாமுனிவர் தமிழ் பயின்றது இந்த காமநாயக்கன்பட்டியிலேதான் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு சவால்களையும் துன்பங்களையும் வீரமாமுனிவர் இங்கு சந்தித்த போதும் ஒரு துறவியாக மதத்தை மட்டுமே போதிக்காமல் மக்களின் உள் உணர்வுகளை ஆழமாக ஊடுருவி பார்த்தார். மக்களுக்கு வெறும் போதனை மட்டும் போதாது, எனவே அவர்கள் வாழும் வாழ்க்கை முறையில் மாற்றம் கொண்டு வர விரும்பினார். ஆகவே இரண்டு முக்கிய பணிகளை அவர் மேற்கொண்டார். சமயம் சார்ந்த வளர்ச்சிப் பணிகள், கலாச்சாரம் பண்பாடு சார்ந்த வளர்ச்சிப் பணிகள். கிறிஸ்தவ மக்களிடம் தொண்டு செய்தாலும் தமிழக மக்களிடம் இருந்து அந்நியராகி விடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து அன்றைய வழிபாட்டு மொழியாக லத்தீன் மொழியாக இருந்த நேரத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் படிப்பினைகளின் அடிப்படையில் அந்நியப்பட்டிருந்த கிறிஸ்தவ லத்தீன் வழிபாட்டு முறைகளில் தமிழ் கலாச்சாரத்தை ஒன்றிணைத்து புதிய பரிமாணத்தை உருவாக்கினார். ஆகவே ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு திருவிழாவில் தமிழக மக்களிடமிருந்த அனைத்து கலாச்சாரங்களையும் கிறிஸ்தவ மக்களிடமும் மாற்றி ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கினார். குறிப்பாக புனிதர்கள் வணக்கம், சப்பர தேர்பவனிகள், முளைப்பாரி, தூம்பா, வாசற்காப்பு, பாஸ்கா நாடகம், அன்னதானம், கும்பிடு சேவை, பொங்கலிடுதல், மொட்டையடித்து கா முடி காணிக்கை செலுத்துதல், தீப விளக்கேற்றி வழிபடுதல் போன்ற நிகழ்வுகளை கூறலாம். தமிழ் மரபுகளை அதிகம் நேசித்ததால் அன்னை மரியாளை ஒரு தமிழ் பெண்ணாக பார்த்து மகிழ்ந்தார். அன்னையின் சுரூபத்திற்கு மாந்து அணிவித்தும் அணிகலன் அணிவித்தும் சேலை அணிவித்தும் அன்னையின் அழகை மெருகேற்றினார். ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழில் தமிழகம் முழுவதும் கொடும் பஞ்சம் ஏற்பட்டு கொலையும் கொள்ளையும் நடந்தேறி கிராமங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. kamanayakkanpatti ஆலயமும் வீடுகளும் இரண்டு முறை தீக்கிரையாக்கப்பட்ட போதும் அன்னையின் பேரருளால் இரண்டு முறையும் தீயானது அணைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதில் திருடர்களால் மீண்டும் ஆலயம் எரிக்கப்பட்டது.
கிராமமும் அழிக்கப்பட்டது. ஆனால் இதே ஆண்டிலேயே பரலோக தாயின் பேரருளால் ஆலயமும் வீடுகளும் மீண்டும் கட்டப்பட்டன. இவ்வாண்டு விளைச்சல் மிகுதியாக இருந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு சேசபை துறவிகளின் பணி முடக்கப்பட்ட குருக்கள் இல்லாத இருண்ட காலத்திலும் உபதேசிமார்களின் துணையால் வழிபாடு, தேர்ப்பவனி, திருவிழாக்கள், பக்தி முயற்சிகள், கும்பிடு சேவை, முளைப்பாரி போன்ற பாரம்பரிய விசுவாச வழிபாட்டு முறைகள் மக்கள் கத்தோலிக்க விசுவாசத்தில் நிலைத்திருப்பதற்கு உதவியாக இருந்தன. கலைநயம் கொண்ட போர்ச்சுகீசிய கட்டிட வடிவமைப்பின்படி சங்கு முகம் கொண்ட ஆலயம் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதில் தொடங்கி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றில் நிறைவு பெற்றது. வீடுகளெல்லாம் கூரைகளாக இருந்த காலகட்டத்திலேயே கற்கோட்டை எழுப்பி அதற்குள் சுண்ணாம்பு, கற்பட்டி, பதநீர் இவைகளெல்லாம் அரைக்கப்பட்ட சாந்தோடு சுட்ட செங்கற்களால் ஆலயம் பொலிவுற கட்டப்பட்ட நிகழ்வு மற்றும் அருட்பணியாளர்கள் தங்கி பணி செய்வதற்கான கற்கட்டடம் எழுப்பப்பட்டது நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. பரலோகத்தாய் என்று எல்லோராலும் பரவசமாய் போற்றி வணங்கப்படும் சுரூபம் போர்ச்சுகீசிய நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டு நிறுவப்பட்டது. பீடத்தில் வைக்கப்பட்டிருக்கும் அன்னையின் சுரூபம், புனித சவேரியார் மற்றும் புனித லொயலா இஞ்ஞாசியாரின் சுரூபங்கள் போர்ச்சுகல்லில் இருந்து வரவழைக்கப்பட்டவை. தென் தமிழகத்தின் போர்ச்சுகீசிய வடிவமைப்பில் கலைநயம் கொண்டு உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட ஆலயமும் குருக்களின் தங்கும் இல்லமும் எளிமையாக கட்டி முடிக்கப்பட்டது. இம்மண்ணின் மக்களின் கடின உழைப்பிற்கும் தாராள உள்ளத்திற்கும் ஆழ்ந்த விசுவாசத்திற்கும் தாய் திருச்சபையின் பணியாளர்கள் மேல் கொண்டிருந்த அன்புக்கும் சிறந்த சான்றாக விளங்குகிறது. அற்புத ராஜேந்திர சுவாமி குருசடி, கிணற்றில் விழுந்த சிறுமி பிழைத்த அதிசய தீர்த்த கிணறு, வானலாவ உயர்ந்து நிற்கும் மணிக்கூண்டுகள், பாரம்பரிய தேர்களை நிலைநிறுத்தும் தேர்மாடங்கள், மனதிற்கு நிம்மதியை தரும் ஜெபமாலை தோட்டம், மீட்பின் சிலுவை பாதை ஸ்தலங்கள், அற்புத நீரூற்று கெபி, அழகிய பிரம்மாண்ட நுழைவாயில், அனைத்து மக்களுக்கும் உணவு கிடைக்கும் அசனக்கூடம், வீரமாமுனிவர் திருப்பயணிகள் இல்லம், தாய் வீடு, ஆறுதல் வழங்கும் நற்கருணை ஆலயம், ஆற்றுப்படுத்தும் இல்லம், சாட்சியத்தின் கண்காட்சி, வீரமாமுனிவர் மணிமண்டபம் என்று பல பரிமாணங்களில் புதுமை நகர் kamanayakkanpatti இன்று அசுர வளர்ச்சி கண்டு வளர்ந்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த திருத்தல பேராலயத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பரலோகத்தாயின் பரிந்துரையால் நடைபெற்ற கணக்கற்ற புதுமைகளால் இன்று இது புதுமை நகராக உயர்ந்து நிற்கிறது. பாரம்பரிய முறைப்படி ஊர் மக்கள் கூடி மஞ்சனத்தி கொலைகளாலும் மலர் மாலைகளாலும் வாழை, நொங்கு, பனை பொருட்களின் அலங்காரத்தால் பரலோகத்தாயின் கொடி ஏற்றப்படும் கால்கோள் விழா, கொடியேற்ற வைபவம் காண்போரை இன்றும் மெய்சிலிர்க்க வைக்கின்றது. குழந்தை பாக்கியத்திற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் குடும்ப சமாதானத்திற்காகவும் பல்வேறு நேர்ச்சைகள் நிறைவேறியதற்கு நன்றியாகவும் இன்று அன்னையின் தேருக்கு பின்னால் கும்பிடு சேவை செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கை கணக்கிலடங்காதவை. பரலோகத்தாய் என்று பாசத்தோடு அழைக்கப்படும் கன்னி மரியாளின் மகத்துவத்தில் உருவான விசுவாச விளைநிலத்தின் சொந்தக்காரர்களான kamanayakkanpatti மறைப்பணித்தளத்தின் மண்ணின் மக்கள் அன்னையின் விண்ணேற்பு பெருவிழாவை வெகு விமர்சையாக கொண்டாட வாழ்வாதாரத்திற்காக தாங்கள் எந்த இடத்திற்கு குடிபெயர்ந்தாலும் அன்னையின் பெருவிழாவிற்கு பரலோகத்தாயின் மடியில் ஒன்று கூடி ஒற்றுமையாக அமைதியான முறையில் அனைவரும் இணைந்து லட்சக்கணக்கான அன்னையின் பக்தர்கள் அருள் பெற்று செல்ல தன்னலமற்று தாராள உள்ளத்தோடு தங்கள் பொருளாதாரத்தையும் உழைப்பையும் ஜபங்களையும் வழங்கி வருகிறார்கள். தென் தமிழகத்தின் கடற்கரை அல்லாத உள்நாட்டு பகுதிகளுக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவம் பரவுவதற்கு காரணமாய் அமைந்திருக்கும் kamanayakkanpatti மறைப்பணித்தளம் பல்வேறு மறைப்பணியாளர்களின் அயராத தியாகங்களினால் உயர்ந்து நிற்கிறது. இந்த திருத்தல பேராலய உயர்வுக்கு ஆவண செய்த பாளையங்கோட்டை மறைமாவட்ட முன்னாள் ஆயர்கள், நிர்வாகிகள், தங்களை அர்ப்பணித்து உழைத்த சேசுசபை துறவிகள், இன்றைய வளர்ச்சிக்கு வித்திட்ட அடித்தட்டு மக்களின் விசுவாச வரலாற்றை வீதிக்கு கொண்டு வருவதற்காக உரக்க முழக்கமிட்ட உழைத்த ஆலய வளாக விரிவாக்கத்திற்கும் வளர்ச்சிக்கும் மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கும் உழைத்த அனைத்து முன்னாள் பங்கு அருள்பணியாளர்கள், சமூக மற்றும் ஆன்மீக பணிகளுக்கு ஆதரவாக விளங்கிய வியாகுலமாத அருள் சகோதரிகள், இம்மண்ணிலிருந்து இறைப்பணியாற்ற தங்களை அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கின்ற அருள் பணியாளர்கள் மற்றும் அருள் சகோதரிகள், ஆலய பொறுப்பாளர்கள், ஊர் நிர்வாகத்தினர், பங்கு இறை மக்கள், நன்கொடையாளர்களை இன்று நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். நம்புங்கள் நலம் பெருகும், மன்றாடுங்கள் மகிழ்வு வரும். பரலோகத்தாயின் அன்பு பிள்ளைகளுக்கும் உலகெங்கிலும் இருந்து அன்னையின் பாதத்திற்கு வந்து செல்லும் பக்தர்கள் அனைவருக்கும் எம்முடைய இனிய திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். புதுமை நகர் புனித பரலோக அன்னையின் திருத்தலத்திற்கு வருகை தருகிற ஒவ்வொருவருக்கும் அன்னை அளவின்றி தன்னுடைய பரிந்துரையால் விண்ணக ஆசீரை வழங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த திருத்தலத்திற்கு வாருங்கள், ஆசீரை பெற்றுச் செல்லுங்கள் என்று அன்போடு உங்களை வாழ்த்தி உங்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.